வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகாட்சரம். இயற்கையரண் சமூக நல அறக்கட்டளையின் பணிகளில் ஒன்றான இயற்கையரண் பசுமை புரட்சி திட்டத்தின் வாயிலாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடலோர காவல் நிலையத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது. மரம் நடும் இந்நிகழ்வில் காவல்துறை ஆய்வாளர் ஐயா திரு சுப்பையா அவர்களும், காவல்துறை துணை ஆய்வாளர் ஐயா திரு சபாபதி அவர்களும், காவல்துறை துணை ஆய்வாளர் ஐயா திரு சதாசிவம் அவர்களும் மற்றும் காவல்துறை நண்பர்களும் கலந்து கொண்டனர். மேலும் பழவேற்காடு காளிகாம்பாள் கோவில் அறங்காவலர் ஐயா திரு பழனியப்பன் அவர்களும், பழவேற்காடு வார்டு உறுப்பினர் நண்பர் திரு ஆருண் பாஷா அவர்களும், சமூக ஆர்வலர் ஐயா திரு அரங்கம் எத்திராஜ் அவர்களும், சமூக ஆர்வலர் நண்பர் திரு வைரவங்குப்பம் ஜனகராஜ் அவர்களும், இயற்கையரண் சமூக நல அறக்கட்டளையின் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி கற்பகம் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை மேலும் சிறப்பு சேர்த்தனர். மரங்களே இவ்வுலகின் உயிர்நாடி. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அன்புடன் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. நன்றி நண்பர்களே.
மரங்கள் பூமியின் உயிர் நாடிகள்.